தேசபக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அவசர செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். முஸ்லிம் பயங்கரவாதி அபுபக்கர் சித்திக் அனுப்பிய வார்சல் வெடிகுண்டு வெடித்து உடல் சிதறி பலியான உங்கள் சகோதரி திருமதி தங்கம் அம்மாளின் 29ஆம் ஆண்டு வீர வணக்க நாள் நிகழ்ச்சிகள் நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூரில் 3/7/2024 அன்று நடைபெறும் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த ஆண்டு இந்த நிகழ்ச்சியை தடுத்தே தீர்வோம் என்று தேச துரோகிகள் சிலர் கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை செய்தார்கள். அதன் விளைவாக இன்று நாகூர் காவல் நிலைய ஆய்வாளர் அவர்கள் நம் இல்லத்திற்கு வந்து நினைவு நாள் ஊர்வலம் மறுக்கப்படுகிறது என்று எழுதி கையொப்பமிட்டு வாங்கி சென்று இருக்கிறார்கள். 25 நாட்களுக்கு முன்பாக நாம் அனுமதி கேட்டோம். நாளைய மறுதினம் நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. எந்த வகையிலும் நடத்தவிடக்கூடாது. நீதிமன்றத்திற்கும் சென்று அனுமதி வாங்கக்கூடிய அந்த நேர காலக்கெடுவை கூட கொடுக்கக்கூடாது என்று திட்டமிட்ட ரீதியாக அந்த சமூக விரோதிகளின் எண்ணத்தை நிறைவேற்றுவது போன்று நம்முடைய காவல்துறை நடந்திருக்கிறது. மிகவும் மன வருத்தத்துக்குரிய செய்தி இது. 29ஆம் ஆண்டு 28ஆம் ஆண்டு வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆகவே இந்த திட்டமிட்ட சதி செயலெல்லாம் நம்மை ஒன்றும் செய்யாது, நம் நெஞ்சு உரத்தை சேர்த்து விட முடியாது. ஆகவே இன்று சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு செல்கின்றோம். அங்கே சென்று அனுமதி வாங்குவோம். முன்னை விடவும் இன்னும் சிறப்பாக நடத்துவோம். அந்த மறு தேதி வரும் வரை என் சகோதரர்கள் யாரும் நாகூருக்கு வர வேண்டாம். 3ஆம் தேதி நடக்க இருந்த நிகழ்ச்சி தள்ளி வைக்கப்படுகிறது என்று கூறி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி ஜெய்.